கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு அரசனுக்கு சுயமா சிந்திக்க தெரியாத முட்டாள் ஒருவன் வேலை பார்த்து வந்தான். ஒரு நாள் அரசனும் அவனும் வெளியூர் போயிருந்தாங்க. திரும்பி வர்றதுக்குள்ள இருட்டாயிருச்சு. ஊருக்கு போக முடியாதுன்னு நினைச்ச அவங்க இங்கேயே எங்கேயாவது தங்கலான்னு முடிவெடுத்தாங்க. அங்க இருந்த ஒரு சத்திரத்துல தங்க முடிவெடுத்து அங்க இருக்கிற ஒரு மரத்துல குதிரைய வெளியே கட்டினாங்க. வேலைக்காரன்ட்ட அரசர் சொன்னாரு, நீ இரவு முழுவதும் தூங்காம இந்த குதிரைய பாத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. இரவு முழுவதும் தூங்காம எப்படி இருக்கிறது அப்படின்னு சந்தேகம் கேட்டான் அந்த வேலைக்காரன். அரசே அதுக்கு சொன்னாரு, ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைய பத்தி சிந்திச்சுட்டு இரு, அப்ப நீ தூக்கம் வராது, நீயும் இந்த குதிரைய பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அவனும் சரின்னு சொன்னான். கொஞ்ச நேரம் கழிச்சு அரசர் அவன் என்ன செய்யறான் அப்படின்னு பாக்குறதுக்காக வெளியே வந்து பார்த்தாரு. அவனும், அரசே நான் தூங்கல, வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் தானா வந்துச்சா இல்ல யாராவது வந்து கொண்டு வந்து போட்டிருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். நல்லதுதான் அப்படின்னு சொன்ன அரசர் கொஞ்ச நேரம் போய் தூங்கலான்னு முடிவெடுத்து உள்ள போனாரு. அவனும் அப்படியே யோசிச்சுட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அவன் என்ன பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்காக அரசர் வெளியே வந்தாரு. அரசே நான் தூங்கல, கடல்ல உப்பு தானா வந்துச்சா இல்ல யாராவது வந்து கொட்டி இருப்பாங்களான்னு நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஆஹ் நல்ல யோசனைதான், யோசி யோசி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போன அரசர் தூங்கி எழுந்து காலையில வெளியே வந்தாரு. காலையில வெளியே வந்து பார்க்கும்போது வேலைக்காரன் அப்பனை அப்பவும் ஆழ்ந்த சிந்தனையோட இருக்கிறத பார்த்தாரு. என்ன யோசிக்கிற அப்படின்னு கேட்டாரு. அரசே, உங்க குதிரை தானா ஓடி இருக்குமா இல்ல யாராவது திருடிட்டு போயிருப்பாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அரசே அப்படின்னு சொன்னா வேலைக்காரன். உனக்கு கொடுத்ததே ஒரு வேலைதான், அந்த வேலையும் கோட்டை விட்டுட்டியா அப்படின்னு நினைச்ச அரசர் ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு வேலைய ஒருத்தர்கிட்ட கொடுக்கும்போது இந்த வேலையை அவங்கள்ட்ட கொடுக்கலாமா வேண்டாமா, இதுக்கு அவங்க தகுதியா தகுதி இல்லையான்னு நம்ம சிந்திச்சு செயல்படணும். இல்லைன்னா நஷ்டம் நமக்கு தான்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.